Hello friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் அகர் அகர் வச்சு மேங்கோ புட்டிங்கை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த Mango pudding பண்ணுறதுக்கு 2 மாம்பழம் செலக்ட் பண்ணிக்கோங்க. மாம்பழத்தை தோலை சீவிட்டு இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸி ஜாரில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. மாம்பழத்தை மட்டும் அரைச்சா போதும், மாம்பழம் நல்லா அரைப்பட்டுரும். அரைச்ச மாம்பழத்தை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு ஜீனி போட்டுட்டு அதோட 2 டீஸ்பூன் அகரகர் பவுடர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஜீனியையும் அகரகர் பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஃப்ரைங் பேன்லையோ இல்லைன்னா ஒரு பாத்திரத்துலையோ 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணுங்க. தண்ணி ஹீட் ஆனதும் அதோட ஜீனி அகரகர் பவுடர் கலந்து வச்சுருக்கிற பொடியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஜீனியும் அகரகர் பவுடரும் நல்லா கரையணும். கரைஞ்ச பிறகு தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாம்பழ கலவையை சேர்க்கணும். இப்போது அரைச்ச மாம்பழ கிரேவியை சூடான தண்ணியில் சேர்த்ததுனால உடனே கிண்டி விட்டுறணும். ஏன்னா மாம்பழம் அப்புறம் கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அடுத்து ஒரு அரை பழம் மட்டும் எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழிஞ்சிக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழிஞ்சிங்கன்னா புட்டிங் டேஸ்ட் நல்லா இருக்கும். அடுத்து Mango கிரேவி கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொதிக்க ஆரம்பிக்கும் போது விடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கிண்டி விட்டதும் ஒரு 5 நிமிஷம் அடுத்த அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுங்கிறது கிடையாது. ஒரு 5 நிமிஷம் அந்த Mango கிரேவி நல்லா கொதித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ரொம்ப ஆற விடாமல் கொஞ்சம் சூடாக இருக்கும்போது ஒரு மோல்டில் நெய் தடவுன்னா தடவிக்கங்க, இல்லைன்னா எதுவுமே தடாமல் ஊற்றினாலுமே தனியாக வந்துடும். ஊற்றிட்டு பபிள் எதுவும் இல்லாமல் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அடுத்து சின்ன குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றதுக்காக இந்த மாதிரி சின்ன அனிமல்ஸ் மோல்டில் Mango கிரேவியை ஊற்றிக்கோங்க. ரெண்டையுமே ஃப்ரிட்ஜில் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டு எடுத்தோம்னா நல்லா செட் ஆகிருக்கும். இப்போ குட்டி குட்டி பொம்மை மாதிரி அழகாக இருக்கும். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ என்னோடய பேரன் இந்த இதை சாப்பிட்றான் பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்காமா.
இன்னும் கொஞ்சம் தள்ளி காமி. ஆ.
நீங்களும் இந்த மாதிரி சின்ன குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க. சின்ன குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே மோல்டில் ஊற்றி வச்சுருக்கிற மேங்கோ புட்டிங்கை எடுத்து கவுழ்த்தோம்னா உடனே வெளியே எதிரில் வந்துடும். நல்லா கெட்டியாயிருச்சு. நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் பீஸ் போட்டுக்கோங்க. பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்கும். வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மேங்கோ புட்டிங்கை வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks.